உங்க அம்புட்டு பேருக்கும் கும்பிட்டுக்கிடுறேன். பொண்ணு தாயி நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு தினம் சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கேன். சரியா? நீங்களாம் சந்தோஷமா இருந்தா என்ன செய்வீங்க? என்ன வீட்டுல ஒரு சந்தோஷ சமாச்சாரம்னா உடனே ஒரு இனிப்பு செய்வோம். என்ன இனிப்பு செய்வீங்க? யாரை கேளுங்க, நாங்க வந்து லாலா கடையிலேருந்து மிட்டாய் வாங்கிட்டுருவோம் அப்படின்னு அந்த காலத்துல சொல்லுவாங்க. நம்மெல்லாம் வீட்லயே செய்யலாம். நான்லாம் ரொம்ப சந்தோஷமா இருந்தேன்னா ஒரு கட்டி வெல்லத்தை எடுத்து வாயில போட்டுக்கிடுவேன். ஏன்னா ஏதோ ஒன்று இனிப்பா சாப்பிடணும், யார் இப்போ அடுப்புல போறது அப்படின்னு நினைப்பேன். ஆனா உங்களுக்குங்கிற போது நான் செஞ்சு காட்டணும் இல்ல. என்ன செஞ்சு காட்ட போறேன்? உங்களுக்கு என்னெல்லாம் பாயசம் தெரியும்? வெல்லம் போட்டு செய்யறது, கடலைப்பருப்பு செய்வோம், கோதுமை ரவை வெல்லம் போட்டு செய்வோம், அரிசி பருப்பு எல்லாம் போட்டு பாசி பருப்பு எல்லாம் போட்டு அதுவும் செய்வோம். தினைப்பாயசம் செய்ய தெரியுமா? தினையா, சாமையா, குதிரவாளியா, இப்படியெல்லாம் கேட்குறாங்க. ஆனா இந்த காலத்துல எல்லாம் கிடைக்குது. கடையில போய் நீங்க நல்லா சுத்தமான திணை வேணும்னு கேளுங்க, எடுத்து தருவாங்க. இந்தா இதுதான் திணை. இந்த திணையை வச்சு இன்னைக்கு ஒரு பாயசம் செய்ய போறோம். அதுக்கு எதெல்லாம் வேணும்? திணை, சுத்தமான திணை, முந்திரி பருப்பு, ஏலக்காய், பல்லு பல்லா நறுக்கின தேங்காய், வெல்லம், காய்ச்சி ஆறின பால், நெய், திராட்சை பழம், இம்புட்டு தான் வேணும். இதெல்லாம் கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் போடுறோம். இல்லாட்டி வெறும் ஏலக்காய் பொடியை போட்டு பாவாசம் காய்ச்சறோம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. பாயாசம் காய்ச்சறதும்பாங்க. அந்த காலத்து பேச்சு ஒரு மாதிரி. இப்ப அது சுடவும் இதுல நெய் விட வேண்டாம், சும்மா திணைய போட்டு அடப்போ எல்லாத்தையுமே போட்டுருவோம். எனக்கு மனசு ஆக மாட்டேங்குது இவ்வளோ செய்யறோமேன்னுட்டு. ஆனா செஞ்சா சாப்பிட்றதுக்கு ஆள் இருக்காங்களே, செஞ்சிருவோம். இந்த திணைய சுத்தமா இல்லைன்னு தோணுச்சுன்னா உங்களுக்கு என்ன தெரியுமா செய்யணும்? தண்ணியில நல்லா நாலஞ்சு தரம் கழுவினீங்கன்னாக்கா அந்த சொனையெல்லாம் போயிடும். அப்புறம் ஒரு துணியில போட்டு நீங்க அதை அப்படியே ஆற வச்சிடணும். ஆனா இப்பெல்லாம் எல்லாமே சுத்தமா கொடுக்குறாங்க. இந்த கும்பிட்டு நல்லா இருக்கு பாருங்க. நான் கம்பங்களி செஞ்சு காட்டிட்டேன், திணைய வச்சு நிறைய காட்டிட்டேன். ஏதோ இன்னைக்கு திணை பாயசம் செஞ்சிருவோம்ல. இதெல்லாம் கால போக்குல மறந்து போச்சு. என்ன அரிசி கோதுமை இது ரெண்டை தவிர நமக்கு வேற ஒண்ணுமே தெரியாம போச்சு. சோள மாவுல ஒரு ரொட்டி செய்வாங்க, அம்புட்டு நல்லா இருக்கும். உங்களுக்கு எல்லாம் ஒன்னொன்னா செஞ்சு காட்டுறேன். இப்ப இத ஒண்ணு ரெண்டா உடைச்சு ம் அதை ஒன்று ரெண்டா உடைச்சிட்டு லேசாக பொடிச்சிட்டு அதை வேக வைக்கலாம். பொறுமையாக இருக்கணும்னாக்கா ஏன்னா மூடி மூடி வச்சு அதை வேக வைக்கணும். அதுக்கு தான் செய்வோம். கொஞ்சமாக நெய்யை ஊற்றி, இதுக்கு இம்புட்டு நெய் தேவைப்படாது. நான் உப்பு போடுற மாதிரி முத்து பேச்சு இம்புட்டு நெய்யை கொண்டாந்து வச்சுட்டா. இந்த நெய் நல்லா காயவும் இதில் முதல்ல முந்திரி பருப்பை போடணும். சில பேர் அந்த காலத்தில் ரேடியோவில் கேட்டுக்கிட்டே சமைப்பாங்க. நெய்யில் முந்திரி பருப்பு திராட்சை பழத்தை வறுக்கவும் அப்படின்னா எல்லாத்தையும் ஒன்றா போட்டுருவாங்க. அது என்ன ஆகும்? முந்திரி பருப்பு அப்படியே வெள்ளையா இருக்கும், திராட்சை பழம் கருகி போயிடும். பாருங்க, எல்லாத்துக்கும் ஒரு பக்குவம் ஒன்று இருக்கு. இப்போ நெய் காயுதா? நெய் காயும் போது இந்த முந்திரி பருப்பு ஒரு மாதிரி ரோஜா பூ நிறத்துல வரும்போது தான் இதை போடணும். வந்துருச்சா? இதை போட்டோமா? பாருங்க, இந்த திராட்சை பழம் முழுசா நெய்யில அப்படியே பொஃப்னு புரிஞ்சிரும். அப்பெல்லாம் மிக்சர்ல கூட செய்வாங்க. மிக்சர்னு செஞ்சுட்டு அதுல திராட்சை பழத்தை போடுவாங்க. அதெல்லாம் பிறக்கி திம்போம். சின்ன வயசுல நடந்ததெல்லாம் தாங்க இப்ப நினைச்சா சந்தோஷமா இருக்கு. இந்த மாதிரி பாயசம் செய்யும் போது எங்களெல்லாம் கூப்பிட்டு முந்திரி பருப்பை கொஞ்சம் உடச்சு கொடுன்னாக்க பத்து முந்திரி பருப்பு உடைப்போம், ஆளாளுக்கு ஒரு நாலு உள்ள தள்ளிடுவோம். அதுக்கு வேற திட்டு வாங்குவோம். இப்ப நான் ஊத்துற நெய் எதுக்குன்னு கேக்குறீங்களா? இந்த தேங்காய பல்லு பல்லா நறுக்கி வச்சிருக்கு. இந்த முத்து பேச்சிய தேங்காய பல்லு பல்லா நறுக்குடின்னா ஏன் பல்லு சைஸ்ல பாருங்களேன், இத்தத்த தண்டியா ஊத்தி நறுக்குவா. இந்த தேங்காய் பல்ல நல்லா செவக்க வறுக்கணும். எங்க பாட்டி பச்சை தேங்காய் எல்லாம் கோவில்ல இருந்து வரும்பொழுது நாங்கெல்லாம் என்ன பண்ணுவோம், அந்த கோவில் படியிலேயே அப்படி நெத்தி நெத்தி திம்போமா. எங்க பாட்டி கிட்ட கொடுத்தா செல்ல பொண்ணே தேங்காயே பல்லு இடுக்கல பூந்தாயேன்னு பாட்டு பாடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு பல்லு இடுக்கல பொக்கே இருக்கும். அதனால ஆசையா எங்களோட தேங்காயை சாப்பிட்டு செல்ல பொண்ணே தேங்காயே பல்லெடுக்கல பூந்தாயே அப்படிம்பாங்க. இப்பெல்லாம் அப்படி சொல்றதுக்கு யாரும் இல்லை போங்க. ஏதோ அது அதுகள் எங்க வாழ்க்கை வேற மாதிரி அப்படின்ட்டு போய்கிட்டு இருக்கு. பழங்கதை பேசவும் பழைய விஷயங்களை திருப்பி திருப்பி மனசுல போட்டு ஆசை போடவும் ம், ஒரு தரம் போயிருந்தேன், இந்த வயசானவங்கெல்லாம் இருக்கிற ஓல்டேஜ் ஹோமுக்கு போயிருந்தேன். அங்க இருக்கிறதுக்கெல்லாம் எம் கே தியாகராஜ பாகவதர் பாட்டை பாடுங்குதுங்க. எப்படி? இப்ப இந்த தேங்காய் நல்லா செவக்க வருந்துருச்சு, அடுப்பை அணைச்சாச்சு. இதை போய் ஒன்று ரெண்டா உடைச்சிட்டு நல்லா வேக வைக்கிறதுக்கு உடைச்சிட்டு எடுத்துட்டு வர சொல்றேன். முத்து பேச்சு அதேதான், வா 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 வா. இப்ப இந்த திணைய நல்லா வேக வச்சாச்சு. ஏன்னா ப்ரெஷர் குக்கர்ல சமைச்சு விட்டோம்டா நல்லா சாஃப்டா ஆயிருது. இதுலனா நான் மூடி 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 வச்சு ஒரு பத்து சினிமா பாட்டு பாடிட்டு திருப்பி திறந்து பார்த்தா கூட வெந்திருக்காது. இப்ப பாருங்க, இது நல்லா வெந்துருச்சு. இப்ப இதை எடுத்து இதுல ஊத்தி கட்டி முட்டி இல்லாதபடி இதை நல்லா ரெடி பண்ணிக்கிட்டு இப்ப இதுல நாம வெல்லத்தை போட போறோம். பொதுவா கடையில வாங்கிட்டு வந்த வெல்லத்தை நீங்க அப்படியே போட்டுறக்கூடாது. அதை தண்ணியில போட்டு நல்லா கொதிக்கவும் வடிகட்டிட்டு அப்புறமா தான் ஊற்றணும். ஆனா இது ரொம்ப நல்ல வெல்லம், அதனால நான் நம்பிக்கையா வாங்கியிருக்கிறேன். இதுல கல் ஒன்றும் இருக்காதுன்னு சொல்லியிருக்கிறாங்க, அதனால அப்படியே போட்டுடுறேன். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சு இந்த வெந்த திணையோட சேர்ந்துக்கிட்டு இருக்கு, நல்லா மணமா இருக்கு. சில பேர் என்ன செய்வாங்க, நல்லா செஞ்சுட்டு கொதிக்க கொதிக்க இந்த பாயசத்துல பாலை ஊத்திடுவாங்க, அப்படியே திரிஞ்சு போயிடும். ஏன் தெரியுமா? இதே சர்க்கரை போட்டு கொதிக்க வச்சா ஒன்றும் ஆகாது பால். இந்த வெல்லத்துக்கு மட்டும் கொஞ்சம் ஒரு முறப்பு இருக்கும். வெல்லம் ஆறின பிறகுதான் பாலை ஊற்றணும். இதே அரிசி பாயசம் செய்கிற போது பால்லையே போட்டு வேக வச்சிருவோம் இல்லைங்களா? எல்லா வெல்லமும் நல்லா கரைஞ்சு கொதிச்சு சேர்ந்து வரும்போது நாம் முந்திரி பருப்பு அதெல்லாம் போட போகிறோம். ஆறின பிறட்டு தான் அந்த பாலை ஊற்றுவேன். எல்லாருக்கும் எல்லாம் முதல்லயே தெரியாதுங்க வாழ்க்கையில. ஆ இப்பெல்லாம் இந்த அடுப்பை இப்படி தொட்டுப்படுறோம்ல, அப்பெல்லாம் பாத்திரம் சுடுனாக்கா துணியை வச்சுக்கிட்டு எடுக்க சொல்லுவாங்க, சோறு வடிக்க சொல்லுவாங்க, பொதக்கடிர்னு எல்லாத்தையும் கீழே போட்டுருவோம். பழக பழக தான் எல்லாம் தெரியும். அப்போ ஒரு பொம்பளைக்கு எல்லாம் தெரியணும் அப்படிங்கிற ஒரு காலம். இப்போ என்ன கேட்டால் பசங்க எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது.
எதுக்கு அவளுக்கு சமைக்க தெரியாட்டி நீங்க சமைக்க தான். காலம் மாறி போச்சே. இப்ப இந்த எல்லா வெல்லமும் கரைஞ்சு நல்லா இருக்கு. ஏன் தா இதுல இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றக்கூடாது அப்படின்னு நீங்க கேட்கலாம் பாக்குறவங்க. பால் ஊற்றினா கொஞ்சம் தண்ணி ஆயிடும்ல. இப்ப இதை அணைச்சிட்டு வெல்லம் கரைஞ்சாச்சு. இதுல என்னத்தை போட போறோம்? ஏலக்காய் தூளை போட்டுடலாம். ஏலக்காய் தூள், முந்திரி பருப்பு, திராட்சை பழம், தேங்காய் பல்லு, தினை பாயசம். இந்த திணைண்டவும் எனக்கு இன்னொரு நினப்பு வருது. இந்த முருகன் சாமி இருக்கிறார்ல, அவர் எதுல மயங்கினாராம் தெரியுமா? வள்ளிய பார்த்து இல்லையா, அவ தேனும் தினை மாவும் போட்டு பிணைஞ்சு நாலு உருண்டை கொடுத்தாளாம். அந்த தினைக்கு அவ்வளவு ருசியாம். அதனாலதான் அவளை ரொம்ப ஆசைப்பட்டு கட்டிக்கிட்டதா சொல்லுவாங்க. ஏதோ இன்னைக்கு இந்த தினை பாயசம் பண்ணியிருக்கோம், யார் யாருக்கு என்ன பிடிக்குதோ பாருங்க. நீங்க வீட்டுல செஞ்சு பாருங்க. இந்த ஆறணும்டா எடுத்து கீழே வச்சுட்டு அதை அப்படியே கிண்டிக்கிட்டு இருக்கணும். நல்லா வெல்லமும் சேர்ந்து முந்திரி பருப்பு, திராட்சை பழம், ஏலக்காய் எல்லாம் போட்டாச்சு. இன்னும் ஒன்னே ஒண்ணு கேக்குது. என்ன கேக்குது அது? இறக்கி வச்சு கொஞ்சம் ஆறின பிறட்டு இப்படி பாலை விட்டுட்டோம்னா அப்பெல்லாம் இந்த பாயசம் செய்யும்போது பிள்ளைங்களெல்லாம் இந்த சேலை கீழே பாவாடை கூட எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு அப்படி குத்த வச்சுக்கிட்டு இப்படி எல்லாம் உக்காந்துருப்போம், எப்படா பாயசம் கிடைக்கும்னுட்டு. அது ஒரு காலம். அவங்க காய்ச்ச அந்த மனம் தாங்காம அப்பாங்கன்னு எல்லாம் காத்துக்கிட்டு இருப்போம். அடிச்சு பிடிச்சிக்கிட்டு சாப்பிடுவோம். பரவாயில்லப்பா, உங்களுக்காக செய்ய ஆரம்பிச்ச இந்த திணை பாயசம் இவ்வளவு நல்லா அமைஞ்சிருச்சு. ஆத்தா மீனாட்சி, நீ தான் கூட இருந்து நல்லபடியா பாயசத்தை செஞ்சு கொடுத்துட்ட. நீங்க எல்லாரும் இதே மாதிரி செய்யணும். செஞ்சு பார்த்துட்டு முத்து பேச்சி அழகா வேக வச்ச திணைய வச்சு ஆத்தா வந்து அருமையான பாயசம் செஞ்சிருச்சு அப்படின்னு குறிப்பு எழுதி வச்சுக்கிடுங்க. சரிங்களா? நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்.
சர்க்கரை நோய், ப்ளஸரா ப்ரெஷரு அது இருக்கக்கூடாது. இன்னும் என்னெல்லாம் நோய் வ வர வேண்டாமோ அதெல்லாம் வர வேண்டாம். எல்லாரும் நல்லா ஆரோக்கியமாக இருந்து மாசத்துக்கு ஒரு தூரம் இந்த திணை பாயசத்தையும் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கு நல்லது. எல்லாரும் நல்லா இருங்கப்பா. உங்க அம்பட்டு பேருக்கும் கும்பிட்டுக்கிறேன்.